அவரைக்காயை வச்சு மெத்து மெத்துன்னு சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஃபஸ்ட்டு கால் கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு பக்கமும் நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அவரைக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வடிகட்டிட்டு ஆற விட்டுருங்க. இந்த வடிகட்டின தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. இதை வச்சு தான் நம்ம மாவு பிசையணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட அரைச்சி வச்சுருக்க விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து அந்த வடிகட்டி வச்சுருக்க தண்ணியையும் சேர்த்து மாவு வந்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாவை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா நமக்கு ஊறி வந்துடும். இப்போ குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி இதை வந்து சப்பாத்தியை திரட்டி எடுத்துக்கணும். தோசைக்கல்லை சூடு பண்ணி எண்ணெய் விட்டுட்டு இந்த தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்திங்கன்னா avarakkai chapathi ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.